அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்கீம் வந்து பாதி பேர்த்துக்கு தெரியாது. அனைத்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற சிறு சேமிப்பு திட்டம் தான். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செல்வ மகள், செல்வ மகன் ரெண்டு பேர் ரெண்டு பேர்த்துக்குமே இந்த ஸ்கீம் இருக்குது. ரெண்டு வயசுலேருந்தே நம்ம இது போட்டு வச்சுக்கலாம். நம்மகிட்ட இருக்க எவ்வளோ காசு, நூறுரூபா, இரநூறுபா அப்படி எவ்வளோ வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு வ நம்ம போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பதினஞ்சு வருஷம் நம்ம எடுக்க முடியாது. நாம் போடுற ஒரு சேமிப்பும் அது இல்லாமல் அதோட வட்டி அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு வர ஒரு தொகையும் நமக்கு லாபமாக நமக்கு வரும். இதுக்கு குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட், குழந்தைங்களோட ஆதார், ரெண்டு ஃபோட்டோ, கார்டியனான பேரண்ட்ஸ் அப்பா அல்லது அம்மா அவங்களோட ஆதார், பேன் கார்டு, அப்பாவோட ரெண்டு ஃபோட்டோ அல்லது அம்மாவோட ரெண்டு ஃபோட்டோ. இதில் ஒரு லட்சத்துக்கு மேலே போனால் ஜிஎஸ்டி கட்டணும் அப்படின்னு எந்த ஒரு தடையும் கிடையாது. அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் செல்வ மகன் அல்லது செல்வ மகள் உங்கள் குழந்தைங்களோட பொறுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கார்டியனாக அப்பா அப்பா பேரோ அம்மா பேரோ போட்டுக்கலாம். நாமினி அம்மா பேரோ அப்பா பேரோ போட்டுக்கலாம். நம்ம கையில் எப்போ காசு இருக்கோ எப்போ வேணாலும் ஒரு மாதத்துல மூணு டைம் நாலு டைம் கூட போட்டுக்கலாம். எவ்வளோ வேணாலும் கட்டிக்கலாம். இதுக்கு லிமிட்டே கிடையாது. ஸோ இன்ன வரைக்கும் தெரியாத இருந்தவங்க கூட பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நாம் நமக்கும் போட்டுக்கலாம், வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ்க்கும் போட்டுக்கலாம். அவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸு சேம் இதே மாதிரி தான் ஆதார், பேன், ரெண்டு ஃபோட்டோ வேணும். இதில் வந்து லிமிட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ கட்டுறோமோ அதே அமௌண்ட்டு தான் மாதம் மாதம் கட்ட முடியும். இதுக்கு வந்து ஜிஎஸ்டி எல்லாமே இருக்குது. ஸோ இது நம்ம நினச்ச நேரத்தில் கட்ட முடியாது. மா ஃப ஃபஸ்ட்டு மந்த் என்ன கட்டுறோமோ அதுதான் கட்ட முடியும். இப்படி குடும்பத்துக்கே சிறு சேமிப்பு திட்டம் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. நீங்கள் அனைவரும் இந்த திட்டத்தை பயன்படுத்திக்கவும். அப்ளை பண்ணுற ஃபார்முக்கு எதுக்குமே நம்ம காசு கொடுக்க தேவையில்லை, காசு வாங்க மாட்டாங்க.